ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உறவுகளுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ஈகேன்ற ஒரு ஐடி பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீ தான் நல்லா வசதியாக இருக்கிற, உனக்கு எதுக்கு வீடியோ, நீ எதுக்கு வீடியோ போடுற, இதுலேயே சம்பாதிக்கணும்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து கேட்டிருக்கிறாப்புல. ஓ, நல்லா நான் வசதியாக இருந்தேன்னா, நல்லா நான் சம்பாரிச்சு இருக்கிறேன்னா, நிறைய பணம் வச்சுருந்தேன்னா, இந்தமாரி ஒரு கடை வச்சுக்கிட்டு நைட்டும் பகலும் கஷ்டப்படணுன்றது அவசியம் கிடையாது தம்பி. முதல்ல புரிஞ்சுக்குங்க, என்ன பேசுகிறீங்கன்றது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா, நாங்கள் படுற கஷ்டம் நாய் படாத பாடு, அது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் ஈஸியாக கமெண்ட் போட்டு போயிடுங்க. ஓகே, நான் கடை வேலை உக்காந்துருக்கனால ஒரே டிஸ்டர்பாக ஆகுது, வீடியோவே எடுக்க முடியல. அதுதான் நாங்கள் நாய் படாத பாடு படுறது அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ குழந்தைங்களுக்கு படிக்க வச்சுக்கின்னு இந்த கடையை நைட்டும் பகலும் வந்து நைட்டு தூங்குறது பன்னெண்டு மணிக்கு, ஓ காலையில் ஏஞ்சி அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சே முக்கால் கடை திறந்து மறுபடியும் போய் குழந்தைங்கள சமைச்சு வேலை வேலைக்கு கிளம்பி கிளம்பி விட்டுட்டு, அது நானும் என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் தெரியும்ப்பா, தெரியாமல் கமெண்ட் போட்டுறாதீங்க சரிங்களா. அவ்வளோ வசதியாக இருந்ததுன்னா இவ்வளோ நான் கஷ்டப்படணும்னு அவசியமா எனக்கு? நானே நாலு பேருக்கு குத்து விட்டு போயிடுவேனே. இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போதே நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓடுறோம் எதனாச்சும் ஒன்று இருந்தாக்கா. அப்படி இருக்கும்போது எங்கள் இந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பாக இருந்தது, ஒரு பக்கம் எனக்கு மனசு வேறு கஷ்டமாக இருந்தது. ஈஸியாக பார்த்துட்டு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு ஒரு இது போட்டுருந்தா மட்டும் வந்து நல்லா வசதியாக இருக்குன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. உண்மையாகவே நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நீ அன்றைக்கி வேலைக்கு செஞ்சால் தான் இது, இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். என் வீட்டுக்காரர் ஓட்டுறது ஆட்டோ, நான் வந்து இந்த சின்ன கடை ஒன்று வச்சிட்ருக்கிறேன். இந்த கடையில் அவ்வளோ பெரிய வருமானம்லாம் ஒன்றும் வராது, நம்ம கை செலவுக்கு வச்சுக்கலாம் எல்லாமே போக. அதனால் வந்து ஈஸியாக கமெண்ட் போட்டு போயிட்டீங்களே தம்பி. எம்பா ஆ டெய்லி ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்கலாம் சத்தியமாக அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு நான் ஒரு நாள் பார்த்துட்டு எதுலனா ஒரு நாள் பார்த்துட்டிங்கனாக்கா அதில் கமெண்ட் போடுறவங்க தான் இவ்வளோ பேர். இவ்வளோ வசதியாக இந்த பணம் வச்சுன்னு இருந்தாக்கா இந்தமாரி நான் கஷ்டப்படுவேன்னா சொல்லுங்கள். நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கடன் வாங்கிட்டு லோனு கட்டிக்கிட்டு ஓ இந்த மாரிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய வசதியே கிடையாது. நாங்களும் வாடகை வீட்டில் இருக்கிறோம், வாடகை கட்டணும், கரண்ட்டு பில் கட்டணும், இப்போ பார்த்தீங்கன்னா கடை வாடகை கட்டணும், கடை கரண்ட்டு பில் கட்டணும். இவ்வளோலாம் எங்களுக்கு கஷ்டம் இருக்குது. ஈஸியாக ஒரு கமெண்ட் தூக்கி போட்டு போயிடுறீங்க. அந்தமாரி தானே எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். ஆ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அந்த கமெண்டில், ம் தெரிஞ்ச ஆள் பழகுது, நிறைய பணம் வச்சுதான் பாரு, அதனால தான் கமெண்ட் போடுறான் அப்படின்ற மாரி தெரியும். தயவு செஞ்சு எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டுலேருந்து பாருங்கள் அவங்க வீடியோ, அவங்க என்ன எப்படி எங்கே இருக்கிறாங்க, எப்படி மீடியாவில் வீடியோ போடுறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு போடுங்க. தெரியாமல் கொள்ளாமல் சடால் சடால் நீ செஞ்சு கமெண்ட் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹை கிளாஸ் ஃபேமிலி கிடையாது, ரொம்ப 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 கீழே இருக்கிற ஃபேமிலி தான். ஏதோ வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு கீஞ்ச போன துணியும் அப்படியும் இப்படியும் வச்சுலாம் வீடியோ போட முடியாது. நமக்குன்னு ஒரு இது இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் டீசெண்டாக தான் வீடியோ போட முடியும். நம்ம போகிற இடம்லாம் டீசெண்டாக தான் நம்ம பிள்ளைங்களுக்காக கஷ்டப்பட்டு வந்து கூட்டிகிட்டு போக முடியும். அதை வச்சு நீங்கள் உங்கள்கிட்ட பணம் இருக்குதே, உங்கள்கிட்ட அது இருக்குதே, இது இருக்குதேன்னு சொல்லிட்டு பேசி ஈஸியாக ஹர்ட் பண்ணிடுறீங்க. சொல்லுங்கள், இது தப்பா இல்லையான்றது ம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இது வந்து மறுபடியும் இது பதில் எதுக்காக அவருக்கு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் கமெண்ட் போட்டு போனார்ல, அவருக்கு நான் பதில் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மக்கள் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, பட் உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ நான் கஷ்டப்படுறேனா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக பார்த்து என் சேனல் இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என் சேனல் மேலே மேலே போவோம். ஸோ எனக்கும் இல்லாத நாலு பேருக்கு உதவியும் நான் கண்டிப்பாக செய்யணும்னு தான் இந்த சேனல் நான் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணது. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கடையில் உக்காந்தேன்னா கண்டிப்பாக என்னால் வீடியோவே எடுக்க முடியாது. ஏன்னா ஆளுங்க வருவாங்க போவாங்கல்ல, டிஸ்டர்பாக இருக்கும். உங்களாண்டியும் என்னால் ஒழுங்காக பேச முடியாது. அதனால தான் என்னால் வந்து லாங் வீடியோ போட முடியல. வீட்டில் இருந்தேன்னா மட்டும் வந்து போடுவேன். ஃபஸ்ட்டு மாரி என்னால் லாங் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்ம கொஞ்சம் வீடு இங்கேருந்து தள்ளி கேலி பண்ணிட்டு போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ஆகுது நாங்கள் வரத்துக்கு போகிறதுக்கு. அதனால் கடையில் வந்து அதிகமாக என்னால் லாங் வீடியோ போட முடியல. கடையில் போட்டாலும் இந்த பொருளுங்கெல்லாம் தெரியுதே, ஒரு க்ளீனாக ஒரு வீடியோ இல்லையேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ அதனால தான் நான் வீடியோ போட மாட்டேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சப்போர்ட், எல்லாரும் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. உங்களோட எல்லாரும் சப்போர்ட் இல்லாமல் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு, எல்லாம் இவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்கன்னா எனக்கு இவ்வளோ ஆயிரக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வந்தது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.